வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைவரோட பேரணி, இந்த மக்கள் சந்திப்பு, அதுக்கப்புறம் அதுக்கு பிறகு இந்த அரசியல்வாதிகளோட கூச்சல்கள் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான விஷயம் திமுகவுடைய பொய் பித்தலாட்டங்கள்லாம் என்ன மாதிரி இருக்குது, இந்த பேரணிகள் மக்கள் சந்திப்பை பற்றி என்னென்ன மாதிரி வந்து தவறான நெரேட்டிவ்களெல்லாம் செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலாம் நம்ம கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் அதனுடைய ஒரு திட்டமாக தான் இந்த சீமானுடைய செயல்பாடு இருக்குது. சீமான் வந்து எல்லாருக்குமே தெரியும், அந்த மூக்கா முத்து அவரோட மரணத்துக்கு அப்புறம் அவரோட வாய்ஸ் எப்படி மாறிச்சு, ஸ்டாலினை சந்தித்ததுக்கப்புறம் எப்படி மாறி இருக்குது, அவரோட வாய்ஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறது எல்லாரும் நம்ம அறிஞ்சது. அதனுடைய திட்டம் போட்டு கொடுத்தது தான் அவரோட மு.க. ஸ்டாலினோட, நம்ம தமிழகத்தோட முதல்வர் ஸ்டாலின் ஐயாவோட சொந்த மருமகனான சபரீசனோட திட்டம் தான் அந்த திட்டம். அதாவது வந்து 2021 தேர்தலும் போது திமுக வந்து எதிர்கட்சியிலேருந்து இப்போ ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட அந்த 2021 தேர்தலை சந்தித்தாங்க. அதுக்கு வந்து ஒரு 300 கோடி கொடுத்து பிகே, அதாவது பிரசாந்த் கிஷோரை தேர்தல் ஸ்ட்ராட்டஜியாக அவங்கள வந்து புக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு 300 கோடி செலவு பண்ணாங்க. செலவு பண்ணி அதுக்கு தகுந்த ஒரு மிகப்பெரிய வியூகங்கள்லாம் அமைச்சு கொடுத்தாரு. அப்பப்போ ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் ஆகும், கோ பேக் மோடி, தமிழகத்தை பற்றி இபிஎஸ்ஸை கொஞ்சம் விமர்சித்து அந்த மாதிரிலாம் ட்விட்டர்லாம் ட்ரெண்ட் ஆகும். அந்த வேலைகள்லாம் பிகே தான் செஞ்சு கொடுத்தாரு. நிறைய வேலை பார்த்தாரு. அந்த வாங்கின இதுக்கு 300 கோடிக்கு அவ்வளோ வேலைகளையும் பார்த்து தமிழகத்தில் ஜெயிக்கவும் வச்சார். 2021 தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதுக்கு முக்கிய காரணம் பிகேன்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து ஆளுங்கட்சியாக வந்துட்டாங்க. வந்ததோட பிகே வந்து அவருடைய வேலைகளை பார்க்க போயிட்டார். அதற்கப்புறம் வந்து மு.க. ஸ்டாலின் வந்து இப்போ 2026 தேர்தல் சந்திக்கிறதுக்கு அவருக்கு போய் ஏன் நம்ம 300 கோடியை கொடுக்கணும், அதையும் நம்ம குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்கிருவோம், எதுக்கு வெளியே கொண்டு போய் செலவு பண்ணணும் அப்படின்னு போட்ட ஒரு திட்டத்தின்படி தான், அவர் மைனே கொடுத்த ஐடியாவின்படி தான் நம்ம குடும்பத்தை விட்டு காசு வெளியே போகக்கூடாது. இது எல்லாரும் சொல்லுவாங்கல்ல அந்த காலத்துலலாம், நம்மளுடைய சொத்து வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி சொந்தத்துக்குள்ளேயே மாப்பிள்ளை பார்ப்பாங்க. அந்த மாதிரி போட்ட ஒரு திட்டம் தான். எந்த காசுமே தமிழக மக்களுக்கும் வேறு யாருக்குமே நம்ம போயிடக்கூடாது, நம்ம கொள்ளடிக்கிற காசு அனைத்தும் நம்ம குடும்பத்தை சுற்றி தான் இருக்கணும் அப்படின்னு போட்ட ஒரு கோடி மிச்சம் பண்ணுற போட்ட திட்டம் தான், அவங்க குடும்பத்துலேருந்து போட்ட திட்டம் தான். அதனுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்டது தான் இந்த பெண் அப்படிங்கிற நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து ஸ்டார்ட் பண்ணி என்ன செஞ்சாங்க, என்ன பெரிய ஸ்ட்ராட்டஜிகள்லாம் பண்ணாங்க அப்படின்னா வந்து அதனுடைய முதல் திட்டமாக தான் இந்த நம்ம சீமானை வந்து சந்திக்க வச்சது.
அவங்கவுங்க என்னென்னமோ பண்ணாங்க. அதாவது 2021லாம் பார்த்துருவோம், பல ட்ரெண்டிங் உருவாகும், அதாவது பல ஹேஷ்டேக்கள் போடுவாங்க. அப்படிலாம் பல ஹேஷ்டேக்குங்கள்லாம் ஸ்ட்ராட்டஜிகள்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ் கொடுத்த ஐடியாவின் படி தான் அந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் ஆகும். ஆனால் இப்போலாம் வந்து இந்த திமுகவுடைய ஊப்பிகள்லேருந்து இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிறது இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது. ஏன்டா வந்து தளபதி விஜய் வந்து அப்போ கட்சி ஆரம்பிக்கலை. திமுகவுக்கு நிறையா பேர் வந்து நம்ம TVK கட்சியின் உறுப்பினர்கள் தான் நிறைய பேர் TVK support பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தான் அதிகபட்சம் ட்ரெண்ட் பண்ணது. இந்த கோபேக் மோடி அப்படிங்கிறதுலாம் ட்ரெண்ட் பண்ணது அதிகமாகவே வந்து TVK உறுப்பினர்கள் தான். அப்போ வந்து திமுகவில் தான் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து திமுக உருவாக்க தவெக உருவாக்குனதுக்கப்புறம் எல்லாரும் இங்கே வந்துட்டாங்க. அதனால இப்போ அந்த ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் பண்ணாலும் திமுகவுக்கு வந்து சுத்தமாக எடுபடாது. அங்கே ட்ரெண்ட் பண்ணுறதுக்கெலாம் யாரும் இல்லை. அங்கே இருக்கிறது பூரா வந்து எல்லாமே வந்து 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க. அவங்களுக்கு ட்விட்டரும் தெரியாது, ஃபேஸ்புக்கும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அதனால் ட்ரெண்ட் பண்ணுறதுக்குலாம் அந்த வாய்ப்பு இல்லை. அதனால் எதுவுமே இப்போதைக்கு அந்த ட்ரெண்டிங் வேலைகள்லாம் எடுபடலை, அவங்களோட திட்டங்கள்லாம் ஒன்றும் செயல்படலை. அதனால் நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜிட்டாக போட்டாங்க. இப்போ நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு வந்து இதை பல வகையில் யோசித்து கிடைச்சதுல தான் வந்து நம்ம சீமானை சந்திக்க வச்சுருவோம். சீமானை சந்திக்க வச்சு அவரை ஒரு ரூட்டில் போக விட்டோம் அப்படின்னா, அவருக்கு ஏதாவது ஒரு கையில் அள்ளி வீசினோம் அப்படின்னா அவர் வந்து எதையாவது கக்கிக்கிட்டு இருப்பார். நமக்கு வந்து கொஞ்சம் கொடுத்த காசுக்கு நம்மளும் வந்து வேலை செஞ்சது மாதிரி இருக்கும். நம்மளையும் வந்து நம்ம மாமனார் வந்து கொஞ்சமாவது நம்புவார் அப்படின்னு சொல்லிட்டு போட்ட திட்டத்தின் அடிப்படையில் தான் இவரை சந்திக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய தொகைகள் இதெல்லாம் வந்து கைமாறி இருக்குது. அதன் பிறகுதான் நம்ம சீமானோட பேச்சே வந்து முழுமையாக மாறினது. அது வர வந்து என்னுடைய தம்பி வந்தால் நான் என்றைக்கும் ஆதரிப்பேன். அவன் என்னை எதிர்த்தே வந்து வேலை செஞ்சானா நான் அவனுக்கு ஆதரிப்பேன். அவன் என் கூடலாம் சேர்ந்தானா நான் துணை முதல்வர் போஸ்டிங்கே கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசின சீமான் வந்து எதனால் வந்து இப்படி மாறி இருக்கார் அப்படின்னா இதுதான் காரணம். அதே மாதிரி வந்து இவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்து இந்த பெண் நிறுவனம் போட்ட ஒரே திட்டம் இந்த திட்டம் தான். அந்த திட்டமும் இப்போ வந்து மொத்தமாக ஃபெயிலியர் ஆகி தொங்குது. அதனால் வந்து அதனுடைய அடிப்படையில் தான் கத்துறாரே தவிர இது வந்து பெரிய பொருட்படுத்த வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு நாய் சூரியனை பார்த்து குலைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதனால் டிவிகேக்கோ TVK உறுப்பினர்களுக்கோ தளபதிக்கோ எந்த பாதிப்பும் வரப்போகிறது கிடையாது. இருக்கிற 8% ஓட்டும் மொத்தமாக தேய போகுது. 2026இல் அந்த சீமானால் 2%க்கு மேலே எந்திரிக்கவே வாய்ப்பு இல்லை. அனைத்து நம்மளுடைய ஓட்டு நம்மளை நோக்கி திரும்பி இருக்கு, அவ்வளோதான். இப்போ இதுக்கு முன்னாடி 2021 சீமானுக்கு விழுந்த ஓட்டாக இருக்கட்டும், திமுக விழுந்த ஓட்டாக இருக்கட்டும், அதில் மிகப்பெரியது வந்து நம்மளுடைய பங்கு இருக்குது. நம்ம தளபதியே வந்து கருப்பு சிவப்பு சைக்கிளில் போய் இந்த திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுறது மாதிரியே ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுத்தி கொடுத்தேன். எல்லாரும் சேர்ந்து தான் 2021 திமுகவை ஜெயிக்க வச்சோம். இன்றைக்கி ஜெயிச்சு அவங்களே வந்து நம்ம முதுகில் குத்துற மாதிரி இருக்கிறதுனால தான் இன்றைக்கி அவங்கள எதிர்க்கக்கூடிய நிலைமை. அதனால் வந்து அவங்களுடைய திட்டங்கள்லாம் பலிக்காது.
அனைவரும் நம்மளை நோக்கி இருக்காங்க, நம்ம தளபதியை நோக்கி இருக்காங்க. 2021 26இல் கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கிறோம். எத்தனை ஸ்டேட்டஸ்டிஸ்கள் எப்படி வந்து நம்மளை நோக்கி நெகட்டிவான நெரேட்டிவ்களை உருவாக்கி கொடுத்தாங்கன்னா இதெல்லாம் பலிக்க போகிறது கிடையாது. வெற்றி நிச்சயம். 2026இல் தமிழக வெற்றி கழகம் தளபதி தலைமையில் மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போகிறோம். இது கண்டிப்பாக நடக்கும். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் மிக சிற நல்ல ஒரு கண்டென்ட்டோட மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.